வணக்கம் நண்பர்களே, இந்த இடத்துக்கு எப்படி வரணும் அப்படின்ற ரூட்டை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஏன்னா நம்ம கேட்டு கேட்டு நிறைய கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த எப்படி வந்தோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பனா சிட்டி. கட்டப்பனா சிட்டிக்குள்ளே வந்து இப்போ நம்ம என்ட்ராக போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பனைக்குள்ளே வந்ததும் கட்டப்பனையிலேருந்து அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 3 ரோடு ஜங்ஷன், ஒரு குட்டி ரவுண்டான மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தொடுபுலா ரோடு வழியாக நம்ம கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணோம். இந்த பக்கம் தான் தொடுபுலா போகிறது. தொடுபுலா போகிற ரோடு வழியாக நம்ம வந்து கொஞ்சம் தூரம் போகணும். வாங்க அப்படியே போய்கிட்டே ஒவ்வொரு இடமா போய்கிட்டே பார்க்கலாம். இதுதான் கட்டப்பனா தொடுபுலா ரோடு. நம்ம கட்டப்பனையிலேருந்து அந்த ரவுண்டானிலேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்ரு வந்தோம் அப்படின்னா 200 மீட்டர்லேருந்து அப்படியே லெஃப்ட் சைடு வந்து ஒரு சின்ன ரோடு போகும். இந்த ரோடு வழியாக தான் நம்ம போக போகிறோம். கரெக்டாக நம்ம இப்போ பார்த்த ரவுண்டானிலேருந்து கரெக்டாக 200 மீட்டர் தூரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த வழியாக தான் கொஞ்சம் தூரம் போகணும். வாங்க போகலாம். அந்த இடத்துலேருந்து நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் மூவ் ஆகி வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு டி ஜங்ஷன் வரும். இந்த ஜங்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரைட் எடுத்து அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் தூரம் போனால் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம விசாரிச்சுட்டு தான் போகிறோம். வாங்க அப்படியே பைய பைய மூவ் ஆகி போயிட்டே இருக்கலாம். ரூட் உங்களுக்கு வந்து அவ்வளோ கிளியராக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ரூட் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, பட் ரூட் கிளியராக போடுறதில்ல. அதனால தான் உங்களுக்கு எல்லாமே கிளியராக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம அப்படியே ரைட் எடுத்து கொஞ்சம் தூரம் வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி 2 ரோடு பிரியுது. நமக்கு முன்னாடி போகுது பார்த்தீங்களா காரு. இந்த பாதை வழியாக தான் போகணும். எல்லாருமே அங்கே தான் போயிட்டுருக்காங்க நீலக்குறிஞ்சியை பார்க்குறதுக்காண்டி. நம்மளும் இன்றைக்கி லீவு, போன வாரம் சண்டேவே நான் பிளான் பண்ணேன், சரி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளால் வர முடியல. பட் இருந்தாலும் இன்றைக்கி லீவு அப்படியே கிடச்சிருக்கு. அதனால சல்லுன்னு அப்படியே வந்துட்டேன். அப்படியே நம்ம இந்த பாதை வழியாக கொஞ்சம் தூரம் நம்ம பயணத்தை துவங்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பனையிலேருந்து இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு வந்து ஒரு 4லேருந்து 5 கிலோமீட்ரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து ஒரு 2 பேர் வந்தாங்க. அவங்ககிட்ட நம்ம கேட்டோம், என்னங்க மேலே எல்லாம் இருக்குது அப்படின்னா, மேலே போனால் வியூ பாயிண்ட் தான் இருக்குது, neelakurinji இல்லை, அது வந்து இன்னொரு 4-5 கிலோமீட்டர் அங்கே ஒரு 3-4 கிலோமீட்டர் அங்கிட்டு போனாத்தேன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, சரி நம்ம வந்து வியூ பாயிண்ட் எப்போ வேணா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குறிஞ்சி பூ பார்த்தே ஆகணும். ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்குதுல்ல, பார்க்கணும்ல. அதனால் அப்படியே இந்த பக்கம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் தான் மேலே வந்து கல்யாணத்தண்டுக்கு போகணும். இப்போ என்னென்னா இந்த பக்கம் பூ இல்லை, இந்த பக்கம் தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இந்த பக்கமே நம்ம போகலாம். வாங்க, என்ன எவ்வளோ தூரம் தான் போகணும் அந்த குறிஞ்சி பூவை பார்க்குறதுக்கு எப்படி சித்திரவதைப்படணும்னு தெரில. பட்டுட்டு ரெண்டாவது சொல்கிறேன் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக.
நம்ம அந்த kalyanathandu போகிறக்காண்டி நின்று பேசிகிட்டு இருந்தோம்ல, அந்த இடத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே நேராக வந்தால் ஒரு 4 கிலோமீட்டர் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 4 கிலோமீட்டர் வந்து ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா அப்படியே இந்த மாதிரி ஆஃப் ரோடு வரும். இந்த ஆஃப் ரோடு வழியாக அப்படியே நேராக மேலே போகணும். இந்த ஹில்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் காரை வந்து அந்த தார் ரோடு பக்கமே நிப்பாட்டி வந்துருங்க. இது ஆஃப் ரோடுன்றதுனால பைக்கில் இருக்கவங்க வேணால் மேலே வரைக்கும் வரலாம். அதுவும் கொஞ்சம் பார்த்து தான் வரணும் பைக்கில். நம்ம காரில் வந்தோன்னா ரொம்ப ரிஸ்க்கு. முன்னாடி ஒருத்தர் காரில் போய் ரொம்ப அவதிப்பட்டு போகிறாப்புல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் டூ வீலரில் வர்றவங்களுக்கு பயங்கர இடைஞ்சலாக இருக்குது. நடந்து போகிறவங்களுக்குமே இந்த ஃபோர் வீலரில் இவங்க வர்றது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. காரணம் என்னென்னா டூ வீலர் போயிடும், ஃபோர் வீலர் போக முடியாது. அந்த மாதிரி ரோட்டில் வந்து இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வராங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கீழேருந்து ஒரு 300 மீட்ரு வந்து ஆஃப் ரோடு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே கரெக்டாக அதோட டாப்பில் வந்து நிற்கிறோம். அங்கே தான் எல்லாருமே வண்டியெல்லாம் நிப்பாட்டியிருக்காங்க. நிப்பாட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மலை உச்சி, நிறைய பேர் அங்கே இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் போகணும். அங்கே தான் neelakurinji இருக்குது. வாங்க நம்ம அப்படியே பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். கிட்டத்தட்ட இங்கேருந்து இங்கே வர்றதுக்கு வந்து கட்டப்பனையிலேருந்து இங்கே வர்றதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 35, கரெக்டாக 9 கிலோமீட்டர் 300 மீட்ரு வந்து நம்மளுக்கு வர்றதுக்கு ஆகிருக்கு. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இடுக்கி டேமோட அந்த தண்ணி நிற்கக்கூடிய இடம் தான் இது. வேற லெவலில் இருக்கா, எப்படி ஜம்முன்னு இருக்கா பாருங்க, நல்லா பார்த்துக்குங்க. இந்த நல்லா காற்றடிக்குது. இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்மளால் வர முடியுமா அப்படின்னு தெரில. இந்த இடத்துக்கு நான் வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா neelakurinji பூத்துருக்கு அப்படின்னாங்க. கண்டிப்பாக அந்த இடத்த நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காண்டி நான் வந்தேன். சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்குறீங்க. அப்பா காற்று வேற நல்லா ஜில்லுன்னு வேற அடிக்குது, வேற லெவலில் இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஃப்ளெக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா neelakurinji வந்து பிடுங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்தால் சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக பிடுங்குவாங்க. அதாவது அது வந்து அரிய வகை மலர் அப்படின்றதுனால வந்து அந்த மலரை பிடுங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே போகலாம். இந்த பக்கம் போனோம்னா நல்லா இருக்குமான்னு தெரில. இந்த பக்கம் போனோம்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய மலைகள், அந்த டேமோட தண்ணி நிற்கிற இடங்கள் அப்படி பார்த்துக்கிட்டு ஜாலியாக போகலாம். அதனால் நம்ம இந்த வழியை தேர்ந்தெடுக்கலாம். வாங்க. போதை ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஆள் ஒசரத்துக்கு இருக்குது. அடையப்பா, View சூப்பராக இருக்குல்ல. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு நான் பார்த்து ஷாக்கான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமான உச்சியில் நம்ம இருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எலுக்கு 4G tower கிடைக்குதுங்க. ச்சே, ஊருக்குள்ள 3Gயே எடுக்கிறதே பயங்கர கஷ்டமா இருக்கு. ஆனால் இங்கே வந்து 4G கிடைக்குது. எப்பா வேற லெவல் தான். இங்கே பாருங்க, இன்னும் எம்புட்டு தூரம் போக வேண்டியிருக்கு மேலே. இன்னும் நிறைய தூரம் ஏறி போகணும். நிறைய தூரம்லாம் இல்லை, கொஞ்சம் தூரம் தான். நம்ம அப்படியே பைய அழகாக ரசிச்சுக்கிட்டு போகிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த உச்சி மலையில் இந்த பக்கம் கீழே தான் இருக்குது. கீழே வரைக்குமே வந்து நிறைய பூத்துருக்கு. மேலே உச்சி வரைக்குமே எல்லாருமே போய் பார்க்குறாங்க. இது வழி தான் பயங்கரமாக கஷ்டமாக ஏறி போகணும். கீழேருந்து ஏறி வர்றதுக்கு தான் கொஞ்சம் இதாக இருக்குது. பட் மற்றபடி ரொம்ப கஷ்டம்லாம் சொல்ல முடியாது. பார்க்கும்போது அப்படித்தான் தெரியுது, ஆனால் அந்த அளவுக்கு கஷ்டம்லாம் இல்லை. இன்னொரு விஷயம் இருக்குது. நான் வந்து மேலே போய் இந்த குறிஞ்சி பூக்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்கள் நான் கேதர் பண்ணதெல்லாம் இருக்குது. அந்த தகவல்லாம் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். பயங்கரமான ஒரு கூட்டமாக தான் இருக்குது குறிஞ்சி பூவை பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய இடங்கள்லேருந்து வந்திருக்காங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ளூ கலராக அங்கங்கே பூவாக பூத்து இருக்கு பார்த்தீங்களா. இதுதான் குறிஞ்சி. இது வந்து நம்ம பக்கத்தில் ஜூமில் போய் பார்க்கலாம் வாங்க. நிறைய பயங்கரமாக பூத்து குலுங்கி இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மலையில தான் இது பூத்து குலுங்கி இருக்கு. ரொம்ப ரிஸ்க்கு தான், கொஞ்சம் பார்த்து சூதானமாக தான் போகணும் வரணும். நம்மளோட சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு முக்கியம். எனக்கு செருப்பு ரொம்ப பயங்கரமாக வழுகும் அப்படின்றதுனால செருப்பு அந்த பக்கம் கழட்டி வச்சுட்டு வெறுங்காலில் தான் நடந்து வந்துட்டு இருக்கேன் இந்த ஹில்ஸ்குள்ளே. வாங்க அப்படியே குறிஞ்சி செடியை பார்க்க போகலாம். இந்த குறிஞ்சி பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 250 வகையான குறிஞ்சி பூக்கள் இருக்குது. அதில் வந்து நம் தென் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 59 60 வகை குறிஞ்சி பூக்கள் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி அந்த நீலகிரி அந்த சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா 39 வகையான அதாவது 39 வகையான குறிஞ்சி பூக்கள் இருந்து பூக்குது. இப்போ வந்து கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா போன வட்டம் சாந்தன்பாறை அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இந்த குறிஞ்சி பூக்கள் பூத்திருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா kalyanathanduன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து பூத்துருக்கு.
இந்த குறிஞ்சி பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து 1500 மீட்டர், 1500 மீட்டர்லேருந்து 2000 மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் தான் இந்த குறிஞ்சி பூக்கள் வந்து பூக்கும். அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து நிறைய ஸ்பெஷல்ஸ்லாம் இருக்குது. அதை அடுத்தடுத்து அப்படியே நான் சொல்கிறேன், ஒவ்வொன்றா அப்படியே கேட்டுக்குங்க. நம்ம வந்து குறிஞ்சி பூனாலே வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு சில வகையான குறிஞ்சி பூக்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பூக்குது அப்படின்னு வந்து நம்ம சில விஷயங்களை படிக்கும்போது பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். இது சம்மந்தமாக நான் தேடும்போது தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த குறிஞ்சி பூக்களை வந்து பெரும்பாலும் பூக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மழைப்பொழிவு இருக்கக்கூடிய இடங்களில் தான் இந்த குறிஞ்சி பூ பூக்கும். மற்ற சும்மா இருக்கிற மலைகளில் எல்லாம் பூக்காது. நல்ல மழைப்பொழிவு இருக்கணும். அதற்கேற்ற ஒரு காலநிலை வந்து அருமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த பூக்கள் வந்து பூக்கும். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சாந்தன்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய இடுக்கி மாவட்டம் நெடுங்கண்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாந்தன்பாறை அப்படின்ற இடத்துல வந்து பூத்துருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பனை பக்கத்தில் இருக்கிற kalyanathandu அப்படின்ற இடத்துல பூத்துருக்கு. இன்னும் ஒரு இடத்துல பூத்துருக்கு. அந்த இடத்துக்கு இன்றைக்கி போக முடிஞ்சால் போய் வீடியோ எடுத்து போடுறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வீடியோ எடுத்து போடுறேன். பாருங்க, இடுக்கி டேமோட தண்ணி தான் இது. ஃபுல்லாக அப்படியே நிற்கிது. இது ஃபுல்லாக இடுக்கி டேமோட தண்ணி. இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சூர்லி டனலோட, நம்ம மேலேருந்து கீழே பார்த்தோன்னா இந்த மலைக்கு கீழே தான் அந்த அஞ்சூர்லி டனலே வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கிறாங்களே, இதுக்கு நேராக கீழே இருக்கும். இங்கேருந்து தெரியுதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நீலக்குறிஞ்சியை பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் பாருங்கள். மக்கள் வந்த உடனே இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் வந்து போயிட்டாங்க பாருங்கள். அப்படியே இந்த மலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பூத்து குலுங்கியிருக்கு. எல்லாருமே இன்னும் ஃபோட்டோ எடுத்த மணிக்கு, ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே எடுத்த மணிக்கு தான் இருக்காங்க. இங்கே பாருங்கள் எல்லாருமே.
വരാം.
இடமே வேறு லெவலில் இருக்குது. கீழே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தண்ணி வந்து ஒரு மாதிரி கலங்கலாக இருக்கா, அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுருளி டனல்லேருந்து வேற ஒரு டேம்லேருந்து ஒரு டனல் வழியாக வந்து தண்ணீர் கொண்டு வந்து இடுக்கி டேமுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு டனல் இருக்கக்கூடிய இடம் தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது இவ்வளோ தான் தெரியும். நம்ம கீழே சுற்றி வந்தால் தான் அந்த டனலோட இதை வந்து பார்க்க முடியும். நம்ம சேனலில் கூட அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை வேணால் உங்களுக்கு நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணால் அதையும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கேன் அஞ்சுருளி டனலை பற்றி. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்காங்க நிறைய பேர். அதை தாண்டியும் அந்த பக்கம் மலைகளுக்கு மேலேயும் நிறைய பேர் நடந்து போயிட்டுருக்காங்க. ஃபுல்லாக அந்த மலை ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சி அப்படியே படர்ந்து கிடக்கு. எல்லாருமே நிறைய பேர் இந்த கீழே பாருங்கள், நிறைய பேர் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படியே நிறைய பேர் இருக்காங்க. சுற்றி பார்த்தாலே தெரியும் நமக்கு. பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றத பாருங்கள். மேலே எல்லாம் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பாருங்கள். பயங்கரமாக இருக்குது இந்த இடம். உண்மையிலே வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு ஒரு தடவை வந்து விசிட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வழியாக neelakurunji பார்த்துட்டு வந்தாச்சு. அந்த இடத்துக்கு கரெக்டாக போகணும் அப்படின்னா கீழே வந்து நான் லிங்க்கு கொடுத்துறேன். அந்த லிங்க்கை பிக் பண்ணி அந்த கூகுள் மேப் காட்டுற வழியாக வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இது வர்றதுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குது. நம்ம வந்து வழி வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு வில்லேஜ் ரோடு மாதிரி அளவான ரோடு தான், ரொம்ப பள்ளமேடு, அது நிறைய பிரச்சனை இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேயே இருக்கோம். மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே ஒரு ரோடு போகுது பார்த்திங்களா, இந்த ரோடு வழியாக ஏறி போனீங்கனாலே போதும், நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு போயிடலாம். ஜஸ்ட் ஒரு இங்கேருந்து ஒரு 200 மீட்ரு 300 மீட்ரு அவ்வளோ தூரம் தான் இருக்கும். ஜஸ்ட் ஒரு 2 or 3 minutes தான் போகிற மாதிரி இருக்கும். மேபி நீங்கள் வர்றவங்க வந்து நான் போன பாதையை விட இப்போ இந்த பாதை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாதை வழி வாங்க. இந்த பக்கத்தில் இருக்க ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Nirmala city. Nirmala city view point அப்படின்னு சொல்லி கூகுளில் போட்டாலே வந்து கரெக்டான இடத்த தான் காட்டுது. அந்த இடத்துக்கே போகலாம். நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்றேன். நீங்கள் நிர்மலா சிட்டி வந்து அங்கேருந்து போங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா அந்த பக்கம் வரும்போது கொஞ்சம் சிரமமாக தெரிஞ்சுச்சு வண்டி ஓட்டுறதுக்கு, பள்ளம் மேடு அதெல்லாம் இருந்தது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்குலாம் இருக்காது, நல்ல ரோடாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாதை யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.